வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட ஆஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக சம்பாதிப்பவர்கள் ஜாதகம் எப்படி இப்போ உங்களுக்கு இருக்கா? தலைப்புக்குள்ள போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவுகளாக வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி, அதோட சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக சம்பாதிப்பவர்கள் ஜாதகம் எப்படி இருக்கும்? இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கா? பணம் சம்பாதிப்பது என்பது எல்லாராலும் இயலாத ஒன்றாக இருக்கிறது. ஆயிரம் லட்சங்கள் சம்பாதிக்கவே மிகவும் சிரமப்பட வேண்டியுள்ளது. இவற்றையெல்லாம் தாண்டி ஒருவர் நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக கோடிக்கணக்காக கோடிகளை சம்பாதிக்க வேண்டும் எனில் அவருடைய ஜாதகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். செய்திகளில் நாம் தினமும் கேட்கலாம். 5000 கோடி சம்பாதித்தார், 1200 கோடி ஏமாற்றினார், சினிமா நடிகர்கள் 100 கோடி சம்பளம் வாங்கினார்கள், எங்க கம்பெனி வருட டேர்ன் ஓவர் 10,000 கோடி என்றெல்லாம் நாம் கேள்விப்படும் பொழுது நமக்கு தலை சுத்தும். நம்மள மாதிரி மனுஷங்க தானே, அவங்க மட்டும் எப்படி இப்படி சம்பாதிக்க முடிகிறது, சொத்து சேர்க்க முடிகிறது? பொதுவாக இங்க மக்கள் ஒரு வீட்டை கட்டி அதுக்கு இஎம்ஐ வாழ்நாள் முழுவதும் கட்டி அதை சொந்தமாக்குவதற்கு உள்ள படாத பாடு, அதற்காக எத்தனை சுகங்களை இழந்து இருக்கிறோம் என்று புலம்புபவர்கள் நம்மில் நிறைய பார்க்கலாம். 1 கோடி பணம் என்பதே கனவு. இதில் பல்லாயிரம் கோடி எங்கே போவது? கற்பனையில் கூட இப்படி சம்பாதிக்க முடியாது என்று நினைப்பவர்கள் தான் அதிகம். அன்றாட பிழைப்பு ஓடுனா போதும்னு நினைச்சிட்டு வாழ்றாங்க. சரி, அப்படின்னா நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக கோடிகளை சம்பாதிக்கும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? வாங்க பதிவுல பார்க்கலாம். ஜாதகத்தில் முதலில் லக்னம், லக்னாதிபதி, அதாவது லக்னமும் லக்னாதிபதியும் சந்திரனும் எந்தவித பாவர்கள் தொடர்பும் இல்லாமல் மிகவும் தெளிவாக பங்கமில்லாத குரு சுக்கிரன் பார்வை இணைவுகளில் இருக்க வேண்டும். அடுத்து சூரிய சந்திரர்கள் கெடாமல் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருக்க வேண்டும். அடுத்து தனஸ்தானமான 2ஆம் இடமும் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடமும் லாபஸ்தானமான 11ஆம் இடமும் அதன் அதிபதிகளும் எந்தவித பாவர் சேர்க்கை இல்லாமல் மிகவும் சுபத்துவமாக நன்றாக இருக்க வேண்டும். இது மகாதன யோகத்தை கொடுக்கிறது, குறிக்கிறது. அடுத்து தங்களை அனுபவிப்பதற்காக 4ஆம் இடமும் அதன் அதிபதியும் எந்தவித பங்கமும் இல்லாமல் மிகவும் சுபத்துவமாக இருக்க வேண்டும், சுகஸ்தானம். அடுத்து 6, 12ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் அமர வேண்டும். 6, 12ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் அமர வேண்டும். மேற்கண்ட அத்தனை அமைப்புகளிலும் கிரக நிலைகள் இருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக குரு சுக்கிர தொடர்புகளில் இருக்கிறதோ அதனுடைய தொழில்களும் எண்ணங்களுமே அமையும் என்பதைப் போல அதிகபட்ச சுபத்துவ கிரகத்தின் தொழிலையே அவர்கள் முதன்மை தொழிலாக செய்வார்கள்.
இத்தனை அமைப்புகளையும் தாண்டி அவருக்கு வரக்கூடிய தசாபுத்திகள் அவருடைய வாழ்நாள் முழுவதும் மிகவும் யோகத்தை தரக்கூடிய குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று மிகுந்த சுபத்துவ அமைப்புகளாக இருக்கும் பொழுது அவர் வாழ்நாள் முழுவதும் ஆயிரக்கணக்காக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்காக கோடிகளை சம்பாதிக்கும் ஆற்றல் பெற்றவராக ஆகிறார். இந்த அமைப்பு தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக சம்பாதிப்பவர்களுக்கும் யோகம் அமைப்பு இருக்கிறதா என்று பார்த்து வாழ்வியலில் அதனை பயன்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.